பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் ஆற்றில் இறங்கியதை காண லட்சக்கணக்கானோர் திரண்டதால் குலுங்கியது மதுரை மாநகரம். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நேற்று இரவு பத்து மணியளவில் தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவிலுக்கு வந்த கள்ளழகர் நள்ளிரவில் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளினார். திருவில்லிபுத்தூரில் இருந்து ஆண்டாள் சூடி கொடுத்து கொண்டுவரப்பட்ட மாலை கள்ளழகருக்கு அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதன்பின் மூன்று மணிக்கு கள்ளழகர் வைகை ஆற்றை நோக்கி புறப்பட்டார். இன்று அதிகாலை தங்க குதிரை வாகனத்தில் வந்த கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கினார். கள்ளழகர் வேடமணிந்த பக்தர்கள் தீப்பந்தம் ஏந்தியும் தோலினால் செய்த பைகளில் தண்ணீரை நிரப்பி பீச்சியடித்தும் நேர்த்திக் கடன் செலுத்தினர்.
லட்சக்கணக்கான பேர் ஐயா கள்ளழகரை பார்க்குறப்ப நான் அந்த லட்சத்தில் ஒரு ஆளாக, பல லட்சத்தில் ஒரு ஆளாக நானும் இருந்து பார்க்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உலகத்தில் என்ன பாரம்பரியமான நம்முடைய வரலாறு, நம்ம தமிழ் வரலாறு, நம்ம தமிழோட பாரம்பரியம், நம்ம மண் சார்ந்து நம்ம மக்கள் உலகம் பூரா நம்ம ஒரு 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 சிறப்பான ஒரு ஒரு நிகழ்வாக தான் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே வர்றோம். அதில் ப பல நூறு காலமாக நம்ம அழகர் ஆற்றுக்குள்ளே இறங்குறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ரெண்டு மணிக்கு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா வந்து பன்னெண்டு நாள் நடைபெறுது. அது நேத்தி நடைபெற்றுச்சு, அதே ஒரே வைப்பா இருந்துச்சு. இந்த இந்த பாட்டை கேட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வைப் ஆகுது. இந்த அழகர் ஆத்துல இறங்குறது அதுக்குள்ள முடிய போதேன்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
முன்னதாக வண்டியூர் வீரராகவ பெருமாள் முன்கூட்டியே அங்கு வந்திருந்து கள்ளழகரை வரவேற்க எழுந்தருளியிருந்தார். கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டுகளிக்க மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி மாவட்டங்கள் உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல லட்சம் பக்தர்கள் மதுரை மாநகரில் குவிந்துள்ளனர். இதனால் மதுரை மாநகரமே குலுங்கியது. வைகை ஆற்றில் தீயணைப்பு துறையினரும் பேரிடர் மீட்பு குழுவினரும் பாதுகாப்புக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தனர். கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளியதை அடுத்து பல்லாயிரக்கணக்கானோர் வைகை கரையில் அமர்ந்து முடி காணிக்கை செலுத்தி தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர்.